அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் கூடுதல் தகவல்களோட பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா மரபு தொடர்கள் சில. இது வந்து old advance new advance Tamil புக்கில் ஓல்டு அட்வான்ஸ் தமிழ் புக்கில் இருந்து நேற்று, அதாவது ப்ரீவியஸ் வீடியோவில் ம ஓமை தொடர்கள் என்னன்னு பார்த்தோம். இதில் மரபு தொடர்கள் சில. அகலக்கால் வைத்தல், ஆறப்போடுதல், ஆழம் பார்க்க, இடம் கொடுத்தல், இலைமறை காயாக, கிணற்று தவளை, கை கழுவ கழுவி விடுதல், கையை கடித்து விட்டதால் குட்டு வெளிப்படுத்தல், நீரு பூத்த நெருப்பாய். அடுத்தது எடுப்பார் கைப்பிள்ளை, கழுத்தில் கட்டி கம்பி நீட்டினான், கடுக்காய் கொடுத்தல், கச்சை கட்டிக்கொண்டு காது குத்துதல், கயிறு திரித்தல், கரைத்து குடித்தல், கரை கட்டி விட்டேன், கிள்ளுக்கீரை, தலைமேற்கொண்டு நெல்லிக்காய் மூட்டை, பொடி வைத்து பேசுதல், தாளம் போடல், தலை தப்பினால் போதும், முகத்தில் கரி பூசி விட்டான், நடுத்தெருவில் முழுக்கு போடுதல், விளக்கேற்றி வைத்தார் பூத்து போனதால். இதெல்லாம் வந்து சில உவமை, அதாவது மரபு தொடர்கள் பார்த்தோம். இதில் உங்களுக்கு தெரியாதது, இப்போ நம்ம படிச்சுட்டேன்னா நல்லா கரைச்சி குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். இது மாதிரி மரபு தொடர்கள் உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் நோட் பண்ணி வைங்க. அடுத்தது முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் ஒரு முப்பத்தைந்து கேள்விகளாக பார்க்க போகிறோம். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர் யாருன்னு பாருங்க. உவே சா உவே சாமிநாதையர் தான் தமிழ் பயின்றவர் ஆவார். இதெல்லாம் பழைய கொஸ்டின். பொருந்தாததை எழுதுக. உவேசா பதிப்பித்த நூல்கள். இதில் வந்து அவர் பதிப்பிக்காத நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைத்தமிழ் என்பது சரி. உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ். அவர் வந்து பார்த்தீங்கன்னா என் சரிதம் அப்படிங்கிற தன் வாழ்க்கை வரலாற்றத்தை தொடராக எழுதினார். அது எந்த இதழ்னா ஆனந்த விகடன். நடுவணரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு எந்த ஆண்டு? நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தெளி தலை வெளியிட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. தமிழறிஞர் டாக்டர் உவேசா அவர்களின் பெயரின் விரிவாக்கம் என்ன? உவேசா இதனுடைய விரிவாக்கம் என்ன?
ஆப்ஷனில் உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் என்பது சரியான விரிவாக்கம். ஐஸ்கிரீம் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. ஐஸ்கிரீம் இதற்கு நேரான தமிழ் சொல் என்ன? இதற்கு பனிக்கூழ் என்பது சரியான தமிழ் சொல். சந்திப்பிழையற்ற தொடரை தேர்க. இதெல்லாம் இரண்டாயிரத்தி எட்டு ஏழு இது மாதிரி ரேஞ்சில் வந்த கொஸ்டின். இதில் ஒரு தவறும் இருக்குது. அதாவது எல்லா சத்துக்களும் கிடைக்கும்படியாக நம் உணவு பழக்கம் அமைய வேண்டும். இதில் டி பி ரெண்டுமே சரியாக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இச்சு வரல. அதில் எல்லா சத்துக்களும் கிடைக்கும்படியாக நம் உணவு பழக்கம் அமைய வேண்டும் என்பது சரியான தொடர். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. இர இர இதற்கு சரியானது என்ன வரும்னு அப்படி ஆப்ஷனில் பாருங்க. இர இறப்பு, இறங்கிறது இறப்பை குறிப்பதாகும். ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. எரி எரி. ஆப்ஷனில் எரி தீ, எரி என்பது வீசு என்பதை குறிப்பதாகும். நட்டு இச்சொல்லின் வேர் சொல்லை காண்க. நட்டு இதனுடைய சரியான வேர்ச்சொல் என்ன வரும்? நடு என்பது சரியான வேர்ச்சொல்லாகும். அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழி. நா என்னும் ஓரெழுத்துக்கு ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன? நா. ஆப்ஷன்ல நா என்பது நாக்கை குறிப்பதாகும். வவ் என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன? வவ். ஆப்ஷன்ல பாருங்க, பல்லு, மீட்டல், பல்லு. வவ் என்பது கை பற்றுதலை குறிக்கும். தை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன? மாதம், வருடம், பூ, ஆட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் மாதம் என்பது சரி. நீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன? நீ. நீங்கிறது எதில் வரும்? முன்னிலை என்பது சரியான விடை. கட இவ்வேர் சொல்லின் தொழிற்பெயரை தருக. கட, கடந்து, கடந்தவன், கடந்த. இதில் தொழிற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் என்பது சரியான தொழிற்பெயர். போ என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. போ.
இதில் என்ன வரும்? போ என்பது தொழிற்பெயர் பார்த்தீங்கன்னா போக்கு என்பது சரியான விடை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. யவனர், வழங்கு, நாணம், நன்மை. இதில் சரியான அகரவரிசை என்ன? இதில் நாணம், நன்மை, யவனர், வழங்கு என்பது சரியான ஒன்று. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. குயில், குரத்தி, குறவன், கூட்டம். இதில் சரியான அகரவரிசை என்னன்னு அப்படி ஆப்ஷனில் பாருங்க. ஆப்ஷனில் குரத்தி, குறவன், குயில், கூட்டம் என்பது சரியான அகரவரிசை. அடுத்த ஒன்று சேவல், சாவி, சீரகம், செம்பு. இதனுடைய அகரவரிசை என்ன? சேவல், சாவி, சீரகம், செம்பு. இதில் பார்த்தீங்கன்னா சாவி, சீரகம், செம்பு, சேவல் என்பது சரியான அகரவரிசை. அகரவரிசைப்படி சொற்களை அமைக்க. வட்டம், யானை, மனம், பட்டம். அப்படி ஆப்ஷனில் பாருங்க எது வரும்? பட்டம், மனம், யானை, வட்டம் என்பது சரியான அகரவரிசை. அடுத்த ஒன்று அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. கக்குதல், கக்குவான், கஞ்சி, கற்கண்டு. இதில் சரியான ஒன்று ஆப்ஷன் ஏ தான். கக்குதல், கக்குவான், கஞ்சி, கற்கண்டு என்பது சரியான அகரவரிசை. அடுத்த ஒன்று சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பெறுவான் வெற்றி, படித்தால் விரும்பி, படித்தால் பெறுவான் விரும்பி வெற்றி. இதில் விரும்பி படித்தால் வெற்றி பெறுவான், வெற்றி பெறுவான் என்பது சரியான ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடராகும். அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஊரும் ஊரே யாதும் கேளீர் யாவரும். இதற்கு ஆப்ஷனில் அப்படி பார்த்தீங்கன்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது சரியான ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்றொடர். எய்துவர் மேன்மை ஒழுக்கத்தின் என்றார் வள்ளுவர். இதில் என்ன தொடர் வரும்? ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை என்றார் வள்ளுவர். ஆப்ஷன் டி தான் சரியான தொடர். அடுத்த ஒன்று பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. உயர்வு தாழ்வுகள் பாராட்டக்கூடாது பிறப்பினால்.
அப்படி ஆப்ஷனில் அப்படி பார்த்தீங்கன்னா எது வரும்? பிறப்பினால் உயர்வு தாழ்வுகள் பாராட்டக்கூடாது என்பது சரியான தொடர். அடுத்த ஒன்று, கண்ட சேயை போல தாயை. இதற்கு என்ன வரும்? தாயை கண்ட சேயை போல என்பது சரியான தொடர். அசைதல் இதனுடைய பெயர் சொல்லின் வகை என்ன? அசைதல் எதற்கு வரும்? கண்டிப்பாக அசைதல் என்பது தொழிற்பெயரை குறிக்கும். அழுகை பெயர் சொல்லின் வகை அறிக. அழுகை, அழுகை என்பது தொழிற்பெயரை குறிக்கும். மரம் இதனுடைய பெயர் சொல்லின் வகை என்ன? இதில் மரம் என்பது பொருட்பெயரை குறிப்பதாகும். கண் பெயர் சொல்லின் வகை என்ன? கண்ணுனா என்ன வரும்? கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு சினை பெயரை குறிப்பதாகும். செம்மை இதனுடைய பெயர் சொல்லின் வகை என்ன? செம்மை, செம்மை என்பது பண்பு பெயரை குறிப்பதாகும். நீள் புகழ் என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. நீள் புகழ், நீள் புகழ் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா இது வந்து வினைத்தொகையை குறிப்பதாகும். வண்டர் என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. இது இலக்கண போலின்னு தெரியும். வண்டர் முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. இதில் வண்டர் என்பது கடைப்போலியை குறிப்பதாகும். பெருமணல் இதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? பெருமணல் இது பெருமை கூட்டல் மணல், இது வந்து பண்பு தொகையை குறிக்கும். கடைசி ஒன்று, பொலிமலை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? பொலிமலை, பொலிமலை இது மூன்று காலத்துக்கும் வரும். இது வந்து வினைத்தொகையை சாரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று கூடுதல் தகவல்கள் மரபு தொடர்களோட ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.